அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய அரபு ராஜ்ய ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சைட் அல் நஹியனை சந்தித்தார். இரு நாடுகளுக்கிடையே $200 பில்லியன் அதிக பெறுமதியுடைய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதை அடுத்து ஐக்கிய அரபு ராஜ்யத்துடன் பலமிக்க உறவினை ஏற்படுத்தவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பிலான ஒத்துழைப்பை அதிகரிக்கும் ஒப்பந்தமும் இதில் அடங்குகின்றது. அமெரிக்காவின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பிரிவின் அபிவிருத்திக்காக 1.4 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீட்டை ஐக்கிய அரபு ராஜ்யம் மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதனிடையே ட்ரம்பின் குடும்பத்துக்கு தனிப்பட்ட ரீதியில் பலனளிக்கக்கூடிய 3.5 பில்லியன் ஆயுத கொடுக்கல் வாங்கலை நிறுத்துவதற்காக அமெரிக்க செனட் குழு ஒன்று முயற்சிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய அரபு ராஜ்யம் மற்றும் கட்டாருடன் இணைந்து இந்த ஆயுத கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.